திமுகவின் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அக்கட்சியின் இளைஞரணி திமுக 75 அறிவு திருவிழா என்ற நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தது. இந்நிகழ்வு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடந்தது. நிகழ்ச்சியை திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் பேசுகையில் உதயநிதியை வெகுவாக பாராட்டினார். இந்த இயக்கத்தை அழியாமல் காக்க வேண்டும். வேறு எந்த கட்சிக்கும் இவ்வளவு எதிர்ப்பு கிடையாது. நமக்கு மட்டும்தான் எதிர்ப்பு. தமிழை சொன்னால் எதிர்ப்பு, தன்மானத்தை சொன்னால் எதிர்ப்பு, சுயமரியாதையை கேட்டால் எதிர்ப்பு, மாநில சுயாட்சியை கேட்டால் எதிர்ப்பு. ஆக எதை கேட்டாலும் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் அதையெல்லாம் மீறி கையிலே ஆட்சியை வைத்துக் கொண்டு நடத்தி வருகிறோம். உதயநிதியை சொல்வேன், ராஜராஜனுக்கு பிறகு ராஜேந்திர சோழன். ராஜராஜன் மன்னனாக இருக்கிற பொழுது அந்த பணியை ராஜேந்திர சோழன் ஏற்றுக்கொண்டான். தாய்லாந்து வரையிலே தனது ஆட்சியை நிறுவி காட்டியவன். இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உதயநிதி ஒரு நாள் அத்தகைய ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எதை செய்தாலும் உதயநிதி சரியாக செய்கிறார். இனி இந்த இயக்கத்துக்கு அழிவில்லை. காரணம், கருணாநிதி குடும்பத்திலிருந்து வந்திருக்கிற உதயநிதி இனிமேல் கட்சியை பார்த்துக் கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது என தெரிவித்தார். SIR என்ற ஆயுதத்தை எடுத்து திமுகவை அழிக்க நினைக்கிறார்கள். ஆனால் திமுகவை யாராலும் அழிக்க முடியாது என முதல்வர் ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடந்த ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி இல்ல திருமண விழாவில் முதல்வர் ஸ்டாலின், ஸ்ரீரங்கம் திமுகவின் கோட்டை, கடந்த 75 ஆண்டுகளாக சகோதரத்துவ உணர்வோடு நம் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். திமுகவை கழகத்தினர் கழகம் என்று மட்டும் அழைப்பதில்லை, இயக்கம் என்றும் அழைப்பது உண்டு. காரணம், இயக்கம் என்பது ஓய்வே இல்லாமல் உழைப்பது. அப்படியான இயக்கம்தான் நம் இயக்கம். தமிழகத்தில் SIR மூலம் திமுகவை அழிக்க நினைக்கும் முயற்சி ஒருபோதும் எடுபடாது. SIR குறித்து உள்ளபடி அக்கறை இருந்தால் அதிமுக முன்கூட்டியே வழக்கு தொடர்ந்திருக்க வேண்டும். ஆனால் திடீரென வழக்கு போடுவதற்கு காரணம் என்ன? SIR AIADMK ஆதரித்துக் கொண்டிருக்கிறது. தேர்தல் கமிஷன் பாஜகவை எதை சொன்னாலும் அதை ஆதரிக்கும் மனநிலையில்தான் EPS இருந்து கொண்டு இருக்கிறார். எதிர்ப்பதற்கு துணிச்சல் இல்லை. நாம் தொடர்ந்து இருக்கும் வழக்கில் தங்களை இணைத்துக் கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு கபட நாடகம் நடத்துவதற்கு திட்டமிட்டு இருக்கிறார்கள். டில்லியில் உள்ள பிக் பாஸுக்கு பழனிசாமி ஆமாம் சாமி போட்டுத்தான் ஆக வேண்டும். எதிரிகள் புது புது உக்திகளோடு நம்மை அழிக்க அவதாரம் எடுத்து வருகிறார்கள். CBI, வருமான வரித்துறை போன்ற ஆயுதங்களை எடுத்து மிரட்டி பார்த்தார்கள், ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்போது SIR என்ற ஆயுதத்தை எடுத்து திமுகவை அழிக்க நினைக்கிறார்கள். ஆனால் திமுகவை யாராலும் அழிக்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
ஆக என்ன காரணம்? எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் புது புது உத்திகளோடு நம்மை தாக்குவதற்கு, நம்மை அழிப்பதற்கு, ஒழிப்பதற்கு புது புது முயற்சிகளாக எடுத்திருக்கிறார்கள். வருமான வரித்துறையை ஏவி விட்டார்கள். அதற்கு பிறகு பல்வேறு சிபிஐ என்றெல்லாம் சொல்லி பல்வேறு குற்ற புலனாய்வுத்துறை மூலமாக எல்லாம் பல பல ஆயுதங்கள் எல்லாம் எடுத்து நம்ம மிரட்டி பார்த்தார்கள். இப்பொழுது SIR என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை எடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இதன் மூலமாகத்தான் அழிக்க முடியும், ஒழிக்க முடியும் என்று முடிவு செய்து எடுத்திருக்கிறார்கள். இது வேண்டுமானால் வேறு மாநிலங்கள் வேணால் எடுபடலாமே தவிர உறுதியாக சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலே ஒரு காலம் அது எடுபடாது, முடியாது என்பதை அழுத்த திருத்தமாக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு
திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை, பாலியல் வன்கொடுமைகள் சர்வசாதாரணமாக நடக்கிறது. குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் கொஞ்சம் கூட அச்சம் இல்லாமல், போலீசார் மீது பயம் இல்லாமல் தொடர் நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. அரசு இருக்கிறதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பகுதியில் மாணவியை போலீஸ்காரர் பாலியல் வன்கொடுமை செய்து இருக்கிறார். போலீசார் மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதற்கு மாறாக இப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமை செயல்களில் ஈடுபடுவது மிக மிக கொடூரமான செயல். இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. தமிழகத்தில் போலீசார் இருக்கிறார்களா? மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார்களா? திமுக ஆட்சியில் 6999 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக திமுக அமைச்சர் கூறியிருக்கிறார். அதற்கு 104 கோடி நிவாரணம் கொடுத்ததாக அறிவித்திருக்கிறார். பாலியல் வன்கொடுமை தடுத்து நிறுத்துவதற்கு அரசுக்கு திராணி இல்லை. SIR என்றாலே திமுகவினர் அலறுகின்றனர், பதறுகின்றனர். போலி வாக்காளர்களை நீக்க SIR அவசியம். தமிழகத்தில் SIR பணிகளை மேற்கொள்ள வேண்டியது முக்கியம். பணிகளில் தாமதம் ஏற்பட வாய்ப்பே இல்லை. வாக்காளர் படிவங்களை வழங்க 8 நாட்களே போதும். முதிர்ந்த அரசியல்வாதிகள் மக்கள் பிரச்சனை குறித்து பேச வேண்டும். திமுக தலைவர் உதயநிதி எங்கள் ஆட்சி குறித்து குறை சொல்ல முடிந்ததா என edappadi palaniswami கேள்வி எழுப்பியுள்ளார்.
வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் இன்னைக்கு மேற்கொண்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது, SIR அறிவிச்சிருக்குது. சுமார் 21 ஆண்டு காலம் இந்த பணி மேற்கொள்ளல. இதற்கு முன்பு 8 முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் பணி நடந்திருக்குது. இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இருக்கிறார், இடம்பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவர்கள் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுட்டே இருக்கிறாங்க. அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க, அல்லது வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அவருடைய பெயரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றுட்டே இருக்குது. இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் SIR பணி முக்கியம், SIR முக்கியம்.
அதற்காக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது. அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். SIR என்றாலே அலறாங்க, என்னன்னே தெரியல. சார் என்று அலறாங்க, இப்போ SIR என்று கேட்டாலும் பதறாங்க. கூட்டணி கட்சி சேர்ந்தவர்கள்லாம் அலறாங்க, என்னன்னே தெரியல. இல்லை என்ன தவறு இருக்குது?
திமுக ஆட்சியில் தமிழகத்தில் படுகொலைகள் நடைபெறாத நாளே இல்லை எனும் அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இருக்கிறது. இதன் உச்சகட்டமாக இன்று காலை திருச்சி மாநகர் பீமநகர் மார்சிங் பேட்டையில் பள்ளிகள் அதிகம் உள்ள பகுதியில் குறிப்பாக காவலர் குடியிருப்பு உள்ளேயே புகுந்து ஒருவரை வெட்டி படுகொலை செய்திருப்பது பொதுமக்கள் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தற்போது திருச்சியில் தான் தங்கியிருக்கிறார். அப்படி இருக்கும் போது காவலர் குடியிருப்பிலேயே இப்படி ஒரு படுகொலை நடப்பது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கின் அவல நிலையை காட்டுகிறது. பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் என யாருக்குமே பாதுகாப்பில்லாத நிலையில் தமிழகம் தரம் தாழ்ந்திருக்கிறது. காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் திரு ஸ்டாலின் கையாலாகாத நிலையில் காவல்துறையை வைத்திருப்பது தமிழகத்தின் சாபக்கேடு என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோயில் சென்ற அரசு பஸ் கண்டக்டர் பயணியிடம் அவதூறாகவும் மத ரீதியாகவும் பேசியதை கண்டித்து வள்ளியூர் பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டதை அடுத்து இன்று அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் விவேகானந்தபுரம் பணிமனையை சேர்ந்த TN 74 N 2120 என்ற பதிவெண் கொண்ட அரசு பஸ் தூத்துக்குடி மாவட்டம் குறும்பூர் அருகே நாலுமாவடி கிறிஸ்தவ சபையில் இருந்து பயணியரை ஏற்றிக்கொண்டு இன்று அதிகாலை 4:50 மணிக்கு திருநெல்வேலி புதிய பஸ் ஸ்டாண்டு வந்தது. பின்னர் அதிகாலை 5 மணியளவில் நாகர்கோவில் புறப்பட்டது. அந்த பஸ்ஸில் வள்ளியூரை சேர்ந்த கோவில் பூஜாரி சுப்பிரமணியன் தன் மனைவி மற்றும் 2 மகள்களுடன் பயணித்தார். அவர் மேல் சட்டை அணியவில்லை, ருத்ராட்ச மாலை அணிந்திருந்தார். பஸ் வள்ளியூருக்கு செல்லாது பைபாஸில் மட்டுமே நிற்கும் என கண்டக்டர் அந்தோணி அடிமை தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சுப்பிரமணியன், இந்த பஸ் வழக்கமாக வள்ளியூருக்குள் செல்லும், ஏன் இன்று பைபாஸில் இறங்க சொல்கிறீர்கள் என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த கண்டக்டர், பஸ்ஸில் நாலுமாவடி கிறிஸ்தவர்கள் தான் பெரும்பான்மையாக உள்ளனர், உன் ஒருத்தனுக்காக மட்டும் வள்ளியூருக்குள் வர முடியாது என அவதூறாக பேசினார். சுப்பிரமணியன் இறங்க மறுத்ததால் பஸ் வள்ளியூருக்குள் சென்றது. அங்கு அவர் குடும்பத்தினர் பஸ் முன் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து வள்ளியூர் பொதுமக்களும் பஸ் முன் கூடி போராட்டத்தில் இணைந்தனர். தகவலறிந்து வந்த போலீசார் சுப்பிரமணியத்திடம் பேச்சு நடத்தினர். ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின் பஸ் நாகர்கோவில் புறப்பட்டு சென்றது.
பயங்கரவாத பயிற்சிக்கு பயன்படுத்தப்பட்ட 67 கோடி மதிப்புள்ள தடை செய்யப்பட்ட PF அமைப்பின் சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்தது. இதுகுறித்து அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் india அமைப்பின் 67.3 கோடி மதிப்புள்ள 8 அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்துள்ளது. இந்த சொத்துக்கள் பல்வேறு அறக்கட்டளைகள் மற்றும் அதன் அரசியல் முன்னணியான Social Democratic Party of India ஆகியவற்றின் பெயரில் இருந்தன என தெரிவித்துள்ளது. தமிழகம் வாரணாசி இடையே கலாச்சார மற்றும் கல்வி பகிர்வு திட்டமான காசி தமிழ்ச்சங்கத்தின் 4வது நிகழ்வு டிசம்பர் 2 துவங்கி 15 வரை நடக்க உள்ளது. முந்தைய நிகழ்ச்சிகளைப் போலவே இந்த ஆண்டும் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை தமிழகம் சார்பில் சென்னை IITயும் உத்தரப்பிரதேசம் சார்பில் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமும் இணைந்து நடத்த உள்ளன. கோவாவில் கடந்த பல ஆண்டுகளாக அயன்மேன் 70.3 ட்ரையத்லான் பந்தயம் நடந்து வருகிறது. இது நீச்சல் 1.9 கிலோமீட்டர், சைக்கிள் ஓட்டுதல் 90 கிலோமீட்டர் மற்றும் ஓட்டப்போட்டி 21.1 கிலோமீட்டர் ஆகியவற்றை உள்ளடக்கிய கடினமான சர்வதேச விளையாட்டு நிகழ்வாகும். பாஜக தேசிய இளைஞரணி செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான தேஜஸ்வி சூர்யாவும் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் கலந்து கொண்டனர். இதுகுறித்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் கோவாவில் நடைபெற்ற அயன்மேன் 70.3 கோவா 2025 விளையாட்டுப் போட்டியில் பாஜக MP Tejasvi Surya, பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆகியோர் பங்கேற்று வெற்றிகரமாக நிறைவு செய்திருப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன் என பதிவு செய்துள்ளார். பெங்களூருவில் 100 Years of Sangh Journey New Horizon என்ற தலைப்பில் நடந்த கருத்தரங்கில் டாக்டர் மோகன் பகவத், RSS எந்த அரசியல் கட்சியையும் ஆதரிக்கவில்லை, தேர்தல் அரசியலிலும் பங்கெடுப்பதில்லை, சமூகத்தை ஒன்றிணைப்பதுதான் RSS அமைப்பின் முக்கிய பணி. ஆனால் அரசியல் பிரிக்கும், எனவே அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவு அளிப்பது இல்லை, நாங்கள் கொள்கைகளுக்கே ஆதரவு தருகிறோம். RSS அமைப்பு சட்ட ரீதியானது, அரசியலமைப்புக்கு எதிரானதல்ல, எனவே அங்கீகாரம் பெற வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. நிறைய விஷயங்கள் அங்கீகரிக்கப்படாமல் தான் இருக்கின்றன. அவ்வளவு ஏன் இந்து தர்மம் கூட அங்கீகரிக்கப்படவில்லை. காவி கொடி எங்களது குரு, அதுபோல மூவர்ண தேசிய கொடி மீதும் RSS உயர்ந்த மரியாதை வைத்திருக்கிறது என தெரிவித்தார்.
We do not support any political party. We do not participate in vote politics, current politics, election politics, etc. Sangha is work of uniting the society. And politics by nature is divisive. So we keep out of politics. We support policies.
And especially now that we are a force, we will exert our force to support the right policy. Not individual, not a party, but policy. For example, we wanted to have Ram Mandir in Ayodhya. So our Swayamsevaks supported them who stood by its construction. So BJP was there. If Congress would have supported that, our Swayamsevaks have voted that party also.
நாடு முழுவதும் ரசாயன தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்த IS பயங்கரவாதிகள் 3 பேரை பயங்கரவாத தடுப்பு படையினர் குஜராத்தில் கைது செய்தனர். குஜராத் பயங்கரவாத தடுப்பு படையினருக்கு சமீபத்தில் கிடைத்த தகவலின்படி குஜராத்தில் காந்திநகர் மாவட்டத்தின் அத்தலஜ் சுங்கச்சாவடி அருகே சந்தேகத்திற்குரிய வகையில் சென்ற காரை மடக்கி சோதனை நடத்தினர். அதில் 3 துப்பாக்கிகள், 30 தோட்டாக்கள், ஆபத்தான ரிசின் என்ற ரசாயன திரவம் 4 லிட்டர் இருந்ததை கண்டறிந்து பறிமுதல் செய்தனர். இந்த காரை ஓட்டி வந்த தெலுங்கானாவின் ஹைதராபாத்தை சேர்ந்த டாக்டர் அகமது முஹைதீன் சையதை போலீசார் கைது செய்தனர். இதேபோல் பயங்கரவாதிகளுக்கு உதவும் வகையில் செயல்பட்டு ஆயுதங்கள் பரிமாற்ற நடவடிக்கையில் ஈடுபட்ட உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த முகமது சுஹைல், அசாத் சுலைமான் சைஃபி ஆகியோரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு IS பயங்கரவாதிகளுடன் தொடர்பு இருப்பது விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ராகுல் எத்தனை யாத்திரை நடத்தினாலும் ஊடுருவல்காரர்களை பாதுகாக்க முடியாது என அமித்ஷா எச்சரித்துள்ளார். bihar சட்டசபைக்கு இரண்டாம் கட்ட தேர்தலை முன்னிட்டு சசாராம் பகுதியில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அமித்ஷா, கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஊடுருவல்காரர்களை காப்பாற்ற யாத்திரை ஒன்றை ராகுல் மேற்கொண்டார். அவர் விரும்பினால் பாட்னாவில் இருந்து இத்தாலி வரை எத்தனை யாத்திரை வேண்டுமானாலும் நடத்தட்டும், ஆனால் அவரால் ஊடுருவல்காரர்களை காப்பாற்ற முடியாது. bihar மற்றும் நாட்டில் இருந்து அனைத்து ஊடுருவல்காரர்களையும் கண்டுபிடித்து வெளியேற்றுவோம். bihar இளைஞர்களை காட்டிலும் வங்கதேச ஊடுருவல்காரர்களை நினைத்து ராகுல் கவலைப்படுகிறார். வாக்காளர் பட்டியலில் இருந்து ஊடுருவல்காரர்கள் நீக்கப்பட்டதால் ஓட்டு திருட்டு குறித்து ராகுல் பேசி வருகிறார் என அமித்ஷா பேசினார்.